10 கிலோ எறா வாங்கிட்டோம். நம்ம 10 கிலோ எறா வாங்கினோம்னா 5 கிலோ 100 கிராம் இல்லைப்பா, 80 கிராம் தான் இருந்தது. 5.80 தான் வந்துச்சு. ஏன்னா நம்ம தோல்லாம் உரித்து க்ளீன் பண்ணதுனால அந்த அளவுக்கு தான் வருது. நான் வெயிட் போட்டு பார்த்துட்டேன். 1 கிலோ 400 ரூவா அப்படின்னு சொல்லிட்டு நான் 10 கிலோ வாங்கிக்கிறேன். பைத்துனாங்க 40, 4000 ரூபா ஆயிடுச்சுப்பா. 4000 ரூபாய்க்கு வந்து இந்த இறால் ஊறுகாய் வருமானன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி கழுவிட்டு நல்லா எண்ணெய் சூடு காமிச்சு, சூடு காமிச்ச எண்ணெயில் நான் வந்து இந்த எறாவை பொரித்து எடுத்திருக்கேன். அப்படி தான் எடுத்த எறா தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. ஸோ நீங்கள் போன வாட்டி கருப்பு நிறையா இருக்குன்னு சொன்னீங்களான்றதுனால இந்த வாட்டி நான் ரொம்ப கேர் எடுத்து ஒரு கருப்பு கூட இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்தேன்ப்பா. வேலை இருந்தாலும் பரவாயில்ல அப்படி சொல்லிட்டு நமக்கு இதுக்கு மசாலா வந்து நான் வந்து 1 கிலோவுக்கு ஒரு கை வந்து ஜீரகம்ப்பா, ஒரு கை தனியா, அப்புறம் வந்து ஒரு 100லேருந்து 150 கிராம் வரமிளகாய், இப்படி தான் நான் வந்து கடுகு, அதுக்கப்புறம் வெந்தயம், இதை எல்லாமே நான் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிட்டேன்ப்பா. கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுக்கிறது வந்து அப்போ தான் வந்து ஈவனாக வறுக்க முடியுது. நம்ம நிறையா போட்டு வறுத்துட்டோம்னா நம்ம வந்து அது சரியாக வறுக்க மாட்டுது. அதனால தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து நான் வந்து ஆற விட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்தது நம்ம வந்து எறா பொரிக்கிறது வந்து எண்ணெயில் பொரித்து எடுக்கிறத வந்து நான் உங்களுக்கு காமிக்காமல் விட்டுட்டேன்ல, அதனால் இப்போ நான் வந்து அதையும் காமிச்சிருவேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ வந்து ஆனில் ரன் ஆகிட்டே இருக்கும்போது நடுவில் டக்குன்னு ஆஃப் ஆயிடுச்சு. அதனால் நான் எண்ணெயில் வந்து இந்த இஞ்சி பூண்டு காஞ்ச மிளகா வந்து லெமன் புழிஞ்சு அரைச்சி சாந்து வந்து நான் எண்ணெயில் போடும்போது அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. அதனால் சாரி. அதனால் ரன் ஆகிட்டே இருக்குன்னு நான் நினச்சிட்டேன். ஆனால் ரன் ஆகாமல் நடுவில் தானாக ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிட்டுருக்குப்பா. அதனால தான் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து இதில் உங்களுக்கு வந்து என்னால் காமிக்க முடியல. நான் இப்படி தான் வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்தேன். நீங்கள் 5 கிலோ 80 கிராம் வந்து எறாவுக்கு வந்து 2.5 கிலோ எண்ணெய் ஊற்றணும்ப்பா. எண்ணெய் வந்து ஊற்ற ஊற்ற இது இழுத்துட்டே தான் இருந்துச்சு. அதனால் 2.5 கிலோ எண்ணெய் நான் வந்து கணக்கு பண்ணிட்டேன். 5 கிலோவுக்கு 2.5 கிலோ எண்ணெயில் கரெக்டாக இருந்துச்சு. நான் இப்போ வந்து எறாவை கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தான் பொரித்து எடுத்தேன்ப்பா. நான் வந்து என்கிட்ட இந்த இரும்பு வாணல் இருக்கிறதுனால இந்த இரும்பு வாணல்லே நான் வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். பொடியெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா ஒரு 4 மணி நேரம் கழித்து நான் வேறு ஏனத்தில் மாற்றி, ஏன்னா இரும்புல வச்சுருந்தா சரி வராதுன்றதுனால நான் அதுலேருந்து எடுத்துட்டேன். எடுத்துட்டு வேறு ஏனத்தில் வச்சு தான் நான் வந்து ஊறுகாவை பேக்கெட் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு நாள் ஃபுல்லாகவே ஊறுகாய் வந்து ஆறுனுச்சு. ஆறுனதுக்கப்புறம் தான் நான் யூஸ் பண்ணேன். இறால் ஊறுகாயில் வந்து நிறைய கிரேவி மாதிரி இருக்கிறது வந்து எனக்கு அவ்வளோ விருப்பம் கிடையாதுப்பா. அதனால் நம்ம வந்து எறா சூடுன்றதுனால கொஞ்சம் வெந்தயம்லாம் நுணுக்கி போட்டு நான் செஞ்சுருக்கேன். ஆக்சுவலாக ஊறுகானாவே வெந்தயம், கடுகு, ஜீரகம் இதெல்லாம் போடணும் தான். ஆனால் வந்து இறால் ஊறுகாய்க்கு வந்து நம்ம நான் சொன்னேன் இல்லைப்பா, நான் வந்து அந்த எண்ணெயில் வந்து இஞ்சி பூண்டு அதெல்லாம் போட்டு அரைச்சேன் இல்லையா, கலர் கூட காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து 2 குழிக்கரண்டி நான் போட்டுக்கிட்டேன்ப்பா. ஏன்னா கலராக இருந்தால் தான் கொஞ்சம் ஊறுகாய் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் அரைச்சதை வந்து எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துட்டேன். நான் வந்து பார்க்குறதுக்கு வந்து 5 கிலோ இறா நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் எண்ணெயெல்லாம் பொரித்து எடுத்த பிறகு இறாவுடைய அளவு வந்து ரொம்ப கம்மியாகுது. இது வந்து இது எல்லாமே சேல்ஸ் ஆனால் தான் நமக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் நம்மக்கிட்ட நிற்கும். ஏன்னா நம்ம வந்து 4000லேருந்து 5000 ரூபா வரைக்கும் செலவு பண்ணால் தான் வந்து ஒரு 6000 ரூபாய்க்காவது நம்மளால் சேல்ஸ் பண்ண முடியுதுப்பா. அதுவும் ஒரே டைமில் சேல்ஸ் ஆகாது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சொல்லி கேட்பீங்கல்ல, உங்களுக்கான சீக்ரெட்டை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அப்புறம் நாங்கள் எப்படி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதோ, இல்லை நாங்கள் எப்படி வீட்டுக்கு இதெல்லாம் செய்கிறதோ அப்படின்னு கேட்டிங்கல்ல, அதுக்கான ஒரு சொல்யூஷன் வந்து ஒரு விஷயம் நான் வந்து ரெடி பண்ணிட்டேன்ப்பா. அதுதான் வந்து பிஸ்னஸ் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், எப்படி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா 1 கிலோ அரைச்சா எவ்வளோ, அதே 10 கிலோ அரைக்கும் போது எவ்வளோ அப்படின்றத டீட்டெயில்ஸாக நான் சொல்ல போகிறேன். பாருங்கள், நான் எண்ணெயில் பொரித்தேன். பொரித்து எடுத்ததுக்கப்புறமா வந்து கொஞ்சம் வந்து அதில் வந்து தண்ணி விட்டுதுப்பா. தண்ணி விட்டதுக்கப்புறமா நான் வந்து அந்த தண்ணியோட தான் நான் ஊற்றினேன். ஏன்னா நம்ம வந்து பொரித்து எடுக்கும்போது அப்படி தான் தெரிஞ்சுது. ஆனால் அதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சமாக நம்ம பொரித்து எடுத்ததுலேருந்து கொஞ்சம் தண்ணி விடுது. அது ஏன்னு தெரியல எனக்கு. ஆனால் நான் அந்த தண்ணி விட்டதோடு தான் நான் போட்டேன். ஏன்னா அதை வடிகட்டலை. ஏன்னா சுத்தமாக வடிகட்டி எடுத்துட்டோம்னா இறாவுடைய வாசனையே இருக்க மாட்டுது, ஒரே சல்லுன்னு இருக்கும். அதனால் நான் பொரித்து எடுத்து அதுலேருந்து வந்த தண்ணியோடையே நான் அந்த இறாவை போட்டுட்டேன்ப்பா. இந்த மாதிரி நம்ம வந்து நான் பாருங்கள், அடிக்கடி பேசக்குள்ளே மறந்துடுறேன், சாரி. அந்த பிஸ்னஸ் வந்து எப்படி பண்ணலாம், ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணால் ஒரு மாதத்துக்கு வந்து 1லேருந்து 2 லட்சம் எப்படி நம்மளால் சம்பாதிக்க முடியும் அப்படின்றத பற்றி உங்களுக்கு விளக்கமாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அடுத்தது ஒரு புதுசாக ஒரு நியூ சேனல் ஆரம்பித்து அதில் வந்து ஒரு ஒரு ப்ராடக்டாக என்னோடய ப்ராடக்ட் மொத்தம் 121 ப்ராடக்ட் என்னோடய கனவு, கற்பனை, ஆசை, லட்சியம் அதெல்லாம் சொல்கிறதுலேருந்து 121 பொருள் என்னுடைய நான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்ப்பா. எல்லாமே நான் செய்ய போகிறேன்ப்பா. அதெல்லாம் எல்லாமே நான் செய்யும்போது எந்த ஒரு சீக்ரெட்டையும் நான் மறைச்சி வைக்க விருப்பப்படலை. அந்த சேனல்ஸில் நான் வந்து உங்களுக்கு 1 கிலோ எவ்வளோ செலவாகும், 10 கிலோ அரைச்சா எவ்வளோ செலவாகும், அந்த 10 கிலோவில் எவ்வளோ பேக்கெட் போட முடியும் அப்படின்ட்டு செய்முறை விளக்கத்தோடையே நான் போய் வாங்கின்னு வரத்துலேருந்து செய்முறை விளக்கத்தோடையே அரைச்சா எவ்வளோ ரேட் வருது, நம்ம வந்து அரைக்கிறதுக்கு எடுத்துன்னு போகும்போது காய வைக்க எவ்வளோ நேரம் ஆகுது, காய வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம், எவ்வளோ வெயில் இருந்தால் காய வைக்கலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ்லேருந்து என்னோடய சீக்ரெட் முதல் கொண்டும் சொல்லி நீங்களே இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி, ஏன்னா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிடையாது, வெளிநாட்டிலேருந்து வரவங்க எல்லாருக்குமே யூஸ் ஆகிற மாதிரி இந்த பிஸ்னஸ் பண்ணால் எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படின்றத நான் டீட்டெயிலாக அடுத்த ஒரு சேனலில் உங்களுக்கு வந்து விளக்கமாக சொல்லி நான் ஒரு சேனல் ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன்ப்பா. அதனால் நீங்கள் வந்து அந்த சேனல் பார்க்கணுன்னா கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஏன்னா இன்னும் ஒரு மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அப்படி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு பிஸ்னஸ்க்கும் நீங்கள் எவ்வளோ பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸு பேக்கிங் முதல் கொண்டு எல்லாமே சொல்லி கொடுத்துருவேன். நீங்களே வீட்டில் செய்யலாம். ஏன்னா 120 120 140 கோடியே நம்ம இருக்கிறோம். அதனால் எல்லாருமே சம்பாதிக்கணும்ப்பா. ஸோ நம்ம வறுத்ததை காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, பாருங்கள். வரமிளகாய், வரமல்லி, ஜீரகம், வெந்தயம், கடுகு, இதுதான்ப்பா நம்ம வந்து வறுத்து அரைக்கிற மசாலாஸு. இது கூட நம்ம காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து 2 குழிக்கரண்டி போட்டிருக்கோம். அது இல்லாமல் காஞ்ச மிளகாய் வந்து நல்லா ஊற வச்சு இஞ்சி பூண்டோடு சேர்த்து அரைச்சி எண்ணெயில் வதக்கியிருக்கிறோம். ஸோ நம்ம பாருங்கள், இதை எண்ணெயில் நம்ம வதக்கிறது எவ்வளோ எண்ணெய் இருந்துச்சு. ஆனால் இப்போ பாருங்களேன், எண்ணெயே இல்லை, இழுத்துட்டு இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வறுத்து பொடி பண்ணோம்ல, இது சாதாரணமாக மிக்சிலே பொடி பண்ணிக்கோங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ரீஃபண்ட் ஆயிலே, நான் வெஜிடேரியனில் எந்த ஊறுகாய் செஞ்சாலும் ரீஃபண்ட் ஆயிலே செஞ்சுக்கோங்கப்பா. நல்லெண்ணெய் போடாதீங்க. நல்லெண்ணெயில் போட்டிங்கன்னா ஒரு மாதிரி வாசனை வருது. நல்லெண்ணெய் போட்டு மீன் குழம்பு, கறி குழம்பு, எறா குழம்பு வச்சா நல்லா இருக்காது. அந்த மாதிரி நம்ம வச்சோம்னா ஓரளவு நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஊறுகாய் ஐட்டத்துக்கு சாதா ரீஃபண்ட் ஆயில் கோல்டு வின்னரே நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன்ப்பா. அந்த மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணிங்க. நம்ம போடுற இந்த மசாலா எண்ணெயில் நல்லா வதங்கணும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல ஊறுகாய், அதில் போட்டு 2 வாட்டி சூடு பண்ணி இறக்குனிங்கன்னா நம்மளுடைய இறால் ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆகிடும். வாங்க நம்ம இதை இறாவில் ஊற்றலாம். அப்படிதான்ப்பா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து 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 வச்சுட்டு அடுப்பில் வச்சு ஒரு 5 நிமிஷம்லேருந்து 10 நிமிஷம் வச்சு சூடு பண்ணிங்கன்னா நம்மளோட எறா ஊறுகாய் சூப்பராக ரெடியும் ஆகிடும். எறா ஊறுகான்னு மட்டும் கிடையாதுப்பா, எந்த ஊறுகாய் செஞ்சாலும் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விட்டுருங்க. ஒரு நாள், ஒரு நைட்டு ஒரு பகல் இருக்கட்டும். அதுக்கு மறுநாள் நீங்கள் வந்து எடுத்திங்கன்னா இந்த ஊறுகாய் வந்து பேக்கெட் போட ரெடி ஆகிடும். இதுதான் நான் ஊறுகாய் செஞ்ச முறை. நீங்கள் பார்க்கலாம், ஊறுகாய் இறால் ஊறுகாயில் எறா தான் நிறையா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது எறா ஊறுகாய். அதனால் நான் எறா நிறையா இருக்கிற மாதிரி பார்த்துட்டேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.